அனைவருக்கும் வணக்கம். காமராஜரின் எளிமை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். காமராஜர் எப்போதுமே கோட்டையில் அமர்ந்து கொண்டு உத்தரவு போடும் முதலமைச்சராக இருந்ததில்லை. அவர் மக்களுடன் மக்களாக கலந்து மக்களின் கஷ்டத்தை உணர்ந்திருந்தார். மேலும் காமராசர் முதலமைச்சராக இருந்த சமயத்தில் பத்திரிகை நண்பர்கள் கேட்ட எப்படிப்பட்ட கேள்விகள் ஆனாலும் மிகவும் கண்ணியத்துடன் அவர்களை மதித்து பதில் சொல்வார். யார் மனு கொடுத்தாலும் உடனே வாங்கி அவர்கள் கோரிக்கை நியாயமாக இருப்பின் அன்புடன் நிறைவேற்றி தருவார். நாட்டின் நிலையை விரல் நுனியில் வைத்திருந்த முதல்வர் என்று அவரை சொன்னால் அது மிகையாகாது. குறிப்பாக சிபாரிசு என்றாலே அதனை காமராஜர் வெறுத்தார். முகஸ்துதிக்கு அவர் என்றும் மயங்கியதில்லை. யாரையும் தனது காலில் விழ காமராசர் அனுமதித்தது கிடையாது. காலில் விழுபவர்களையும் காமராஜர் கண்டிப்பார். 1955இல் ராமநாதபுரம் பெருவெள்ளத்தால் பாதிக்கப்பட்டது. பலர் குடிசைகளை இழந்தனர். அப்போது கூட காமராசர் விமானத்தில் சென்று பார்வையிடாமல் ராமநாதபுரம் மக்களின் நிலையை அவர்கள் இருப்பிடம் சென்று பார்த்தார். எண்ணற்றவர்கள் குறை தீர்த்தார். சில சமயங்களில் இடுப்பளவு தண்ணீரில் கூட காமராசர் இறங்கி மக்களுக்கு சேவையாற்றினார். ஒரு நாளும் காமராசர் முதலமைச்சராக இருந்த காலத்தில் அரசு பணத்தில் கை வைத்ததே இல்லை. காமராசர் முதலமைச்சராக பொறுப்பை ஏற்கும் முன்னர் தனது தாயாரின் மாத செலவுக்கு அவர் அனுப்பிய பணம் வெறும் 50 ரூபாய் மட்டுமே. அதை கொண்டுதான் சிவகாமி அம்மாள் தனது வாழ்க்கையை நடத்தி வந்தார். பின்னர் காமராஜர் முதலமைச்சராக ஆன பிறகு மாதம் 120 ரூபாயை அனுப்பத் தொடங்கினார். காமராஜர் சென்னையில் வசித்தார். சிவகாமி அம்மாள் விருதுநகரில் வசித்தார். காமராஜரின் நண்பர் முருகு தனுஷ்கோடியும் மற்றும் சில நண்பர்களுமே காமராஜரது அன்னைக்கு பக்க துணையாக இருந்தனர். இந்த நிலையில் ஒரு முறை சிவகாமி அம்மாள் முருகதனுஷ்கோடியிடம், தம்பி, முதல்வரின் அன்னை என்ற விதத்தில் என்னை காண அடிக்கடி யாராவது வந்து போகிறார்கள். அவர்களுக்கு காஃபி, பழரசம் என்று வாங்கி தர வேண்டாமா? அதனால் எனது மகனிடம் இன்னும் கொஞ்சம் பணம் சேர்த்து அனுப்பும்படி கடிதம் எழுது என்று கூறினார். முருக தனுஷ்கோடியும் இது பற்றி காமராஜருக்கு கடிதம் ஒன்றை எழுதினார். ஆனால் காமராஜரோ அதற்கு மேல் பணம் அனுப்ப முடியாது என்று கூறி மறுத்துவிட்டார். குளிருக்கு போர்த்தி கொள்ள ஒரு போர்வை வேண்டும் என்றாலும் கூட மகனிடம் கேட்டுத்தான் வாங்க வேண்டிய நிலைமையில் சிவகாமி அம்மாள் வாழ்ந்து வந்தார். ஒரு முறை விருதுநகரில் சிவகாமி அம்மையார் வாழ்ந்த வீட்டில் கழிப்பறை கட்டுவதற்கு பக்கத்து மனையை ரூபாய் 3000த்திற்கு வாங்கி தருமாறு காமராஜரிடம் கேட்க அதற்கும் காமராஜர் மறுத்துவிட்டார். அத்துடன் தனது தாயிடம், நீ கழிப்பறை கட்டுவதற்கு இடம் வேண்டும் என்கிறாய், ஆனால் ஊரில் உள்ளவன் நான் பங்களா வாங்கிவிட்டதாக அல்லவா சொல்லிவிடுவான். சிலர் மேலும் கண், மூக்கு, காது என்று வைத்து பத்திரிகையிலும் கூட பெரிதுபடுத்தி எழுதுவார்கள் என்றார். காமராஜர் பொது வாழ்விற்கு வந்த பிறகு சென்னைக்கு வரும்போதெல்லாம் பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் உள்ள ஓட்டல் எவரெஸ்ட் என்ற ஓட்டலில்தான் தங்குவார். பின்னர் நரசிங்கபுரம் தெருவில் உள்ள தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் அலுவலகத்தில் தங்கி வந்தார். காமராஜர் காங்கிரஸ் கமிட்டியின் தலைவரான சமயத்தில் திருமலை பிள்ளை தெரு 8ஆம் எண் வீட்டில் தங்கிக் கொள்ள ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. காமராஜர் முதலமைச்சரான பிறகும் கூட அந்த வீட்டிலேயே தங்கினார். அந்த வீட்டிற்கு 160 ரூபாய் வாடகை கொடுக்கப்பட்டது. அதன் பிறகு வீட்டு வாடகை 250ஆக உயர்த்தப்பட்டது. காமராஜர் தனது பெயரில் எந்தவித சொத்துக்களையும் கடைசி காலம் வரையில் வாங்கவில்லை. இன்னும் சொல்ல போனால் காமராஜர் இந்த உலகத்தை விட்டு பிரியும் போது அவருக்கு சொத்துக்களாக இருந்தது சில கதர் சட்டைகளும் வேட்டியும் 100 ரூபாய் பணமும் தான். நன்றி, வணக்கம். தொடரும்.